அருட்பெரும் ஜோதி. ஐப்பசி ஒன்று தன திரையோதசி அன்று பனிரெண்டு ராசிக்காரர்களும் பொதுவாக வாங்க வேண்டியது கல்லுப்பு, மஞ்சள், இனிப்புன்னு சொல்லியாச்சு ஒரு பதிவில். இப்போ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வரும் சனிக்கிழமை இதை வாங்கினால் நிச்சயமாய் அடுத்த தீபாவளிக்குள்ளே உங்கள் செல்வம் ரெண்டு மடங்காய் பெருகும். பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் தனம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுதாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் குபேரரின் கடாட்சமும் உங்கள் அனைவருக்கும் பெருகட்டும், வாழ்க. தனத்ரயோதசி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது பதிமூன்றாவது நம்பர் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடியது அப்படிங்கிற ஒன்று. ரெண்டாவது, அந்த தினம் வந்து நந்தி பகவானுக்குரியது, சிவபகவானுக்குரியது, காமதேவனுக்குரியது, தன்வந்திரி பகவானான ஆரோக்கிய கடவுளுக்கான நாளும் கூட. ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே தன திரையோதசி வருது, அதனால் அதை தன திரையோதசின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் குபேர பூஜை செய்வது, குபேர மந்திரங்களை சொல்வது, குபேர சூட்சம செல்வ ஆகர்ஷண பொருள்களை வாங்குவதும் உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் நான் சொல்லக்கூடிய பொருட்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வரும் சனிக்கிழமை கண்டிப்பாக வாங்குங்கள், வாங்கி பயன்படுத்துங்கள். பெஸ்ட்டு டைம் எப்போன்னு கேட்டிங்கன்னா மார்னிங் பத்து மணிக்குள்ளே வாங்குங்க, இல்லைன்னா ஈவினிங் நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வாங்கிக் கொள்ளுங்கள். ஸோ தீபாவளி தொடங்கும் நாள்னு சொன்னோம்னா வரும் சனிக்கிழமையிலிருந்து தீபாவளி சூட்சமமாக ஆன்மீக ரீதியாக தொடங்கிருச்சு. ஸோ தீபாவளி தொடங்கும் முதல் நாளே நீங்கள் என்ன என்ன வாங்கலாம்? மேசராசிக்காரர்கள் வெள்ளி வாங்க வாங்கலாம், பித்தளை வாங்கலாம், அல்லது வெள்ளி நிற பொருட்களை எதுவோ ஒன்று வீட்டுக்கு ஒரு பாத்திரமும் கூட அன்றைய தினத்தில் வாங்குவது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் தங்கம் அல்லது மஞ்சளை வாங்குவது சிறப்பாக அமையும். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெண்கல பாத்திரங்களை வாங்குவது, மரகத ரத்தினங்கள் வாங்குவது, அல்லது உங்கள் வீட்டுக்கு ஒரு செங்கல் வாங்கி வைப்பதும் கூட அன்றைய தினத்தில் நன்மையை தரும் என்கிறார்கள். கடகராசிக்காரர்கள் தாந்திரோஸ் நாளன்று லட்சுமியும் விநாயகரின் அருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக முத்து சார்ந்த பொருட்களை வாங்குவது நல்லது. உங்கள் வீட்டுக்கு தானியங்கள் சமையலுக்கு வாங்குவது அன்றைய தினத்தில் நல்லது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அன்றைய தினத்தில் ரூபி என்கின்ற ராசிக்கல்லை வாங்கலாம். அன்றைய தினத்தில் சிறிய அளவு வெள்ளியோ அல்லது சுப பொருட்கள், தெய்வீக பொருட்கள் எதுவோ ஒன்று உங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. தெய்வீக பொருட்கள்னால் தீப எண்ணெய் வாங்கி வைக்கலாம், தீபமே வாங்கி வைக்கலாம், அல்லது நம்மளோட குபேர பீடத்தில் கூப்பிட்டு நீங்கள் குபேரர் சார்ந்த ஒரு பொருளை புத்தகம் கூட வாங்கலாம். அடுத்தது கன்னி ராசி அன்பர்கள் வீட்டிற்கு அலங்கார பொருள் வாங்கலாம். முகம் பார்க்குற கண்ணாடியை வீட்டில் வாங்கி வைப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும்.
அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு வெள்ளருக்கு விநாயகர், விநாயகரோட படம், திஷ்டி விநாயகர் வாங்கி வைக்கலாம். அல்லது ஒரு தேங்காயில் நல்ல மஞ்சள் தேய்ச்சி உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் கட்டி விடுவது நல்லது. விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு செம்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினத்தில் ஸ்வீட்ஸ் உங்கள் வீட்டில் செய்யுங்க. பொருட்களை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் ஸ்வீட் செய்கிறதே ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். தனுசு ராசி அன்பர்கள் அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டுக்கு நீர் சார்ந்த காய்கறிகளை வாங்கலாம். நீர் சார்ந்த காய்கறினா பூசணிக்காய், சுரக்காய், தர்பூசணி, வாட்டர்மெலன் போன்ற பொருட்களை நீங்கள் வாங்குங்கள். அடுத்தது மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் வீட்டில் கஷ்டமும் நஷ்டமும் சரியாக பித்தளை பொருட்களை வாங்குங்கள். உங்கள் வீட்டுக்கு துணிமணிகளை என்ற தினத்தில் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது கும்ப ராசி அன்பர்கள் செம்பு பாத்திரம், செப்பு பாத்திரங்களை வாங்கலாம். உங்கள் வீட்டுக்கு துணிமணிகள் அன்றைய தினத்தில் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக மீனராசி அன்பர்கள் சரஸ்வதி விநாயகர் சார்ந்த பொருட்களை வாங்கலாம். புத்தகங்கள், நோட்டு, பேனா போன்ற பொருட்களை வாங்குவது நல்லதுங்க. இது பனிரெண்டு பேருக்கும் பொ பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தனித்தனிப்பட்ட முறையில் இதை வாங்குங்க. இல்லைனாலும் பரவாயில்லை. நான் பதிவோட முதல்ல சொன்னபடி மஞ்சள், உப்பு, இனிப்பு இதை கண்டிப்பாக வரும் சனிக்கிழமை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து அதை பயன்படுத்துங்கள். இது ஒரு எளிய பரிகாரம் தான். வெறும் பரிகாரம்னு நினைக்காம அன்றைய தினத்தில் அந்த சூட்சமமான எனர்ஜியை நீங்கள் தொடுவதால், வாங்குவதால் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நல்ல தொடர்புகள் ஏற்படும். அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து இதுபோல் புண்ணியமான நாட்களில் நம்ம பல விஷயங்களை தேடி உங்களுக்காக பதிவு செய்கிறோம். இதையும் பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை முன்னிட்டு குபேர கிட் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு சில தி குபேர கிட் இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக்கங்க. One to one WhatsApp consulting பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.